Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி ஒரு அதிரடியான நாளுங்க. அன்று தமிழ் மாதம் வந்து குரோதி ஆண்டுடைய எட்டாவது மாதமான கார்த்திகை மாதத்துடைய பதினைந்தாம் நாள். அதே போல் கிழமை வந்து சனிக்கிழமை. ஸோ என்ன ஒரு முக்கியமான அதிரடியான சனிக்கிழமை அப்படின்னு ஆராய்ந்து பார்க்கும்போது அன்றைய சனிக்கிழமை அமாவாசையானது வருது. வரக்கூடிய இந்த அமாவாசையானது கார்த்திகை மாதத்தில் சனிக்கிழமை வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசையில் கிரகங்களிடையே பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுனால ஒரு சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமும் ஆபத்தும் ஏற்படும். அது எந்தெந்த ராசிக்கு அதிர்ஷ்டம், எந்த ராசிக்கு ஆபத்து, என்ன மாதிரியான அமாவாசை அப்படிங்கிறது எல்லாமே ஆல்ரெடி ரெண்டு மூணு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். பார்த்துருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த வீடியோவில் இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, பன்னெண்டு ராசிக்காரங்களும் இந்த அமாவாசையில் என்ன பொருட்களை தானம் செய்யணுங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ பன்னெண்டு ராசியில் பிறந்தவங்களும் உங்கள் ராசிக்கு என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து அந்த தானத்தை வந்து பண்ணிடுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். ஆக்சுவலி கார்த்திகை அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது. நிறைய கடவுள்கள் வந்து இந்த அமாவாசையை வழிபாடு செய்ததாக புராணங்களில் சொல்லப்படுது. அதனால் கார்த்திகை அமாவாசை தெய்வ அமாவாசை என்று சொல்லலாம். கார்த்திகையில் வரக்கூடிய பௌர்ணமி எந்த அளவுக்கு ஒரு சிறப்போ அதே அளவுக்கு இந்த கார்த்திகை அமாவாசையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிறப்பு. அதனால் கார்த்திகை அமாவாசையை இந்த மாதம் மட்டும் சரியாக வந்து மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அமாவாசை திதி வெவ்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கு. இதில் ஒரு சில மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை எப்பயுமே தனி சிறப்பு வாய்ந்தது. அந்த வகையில் கார்த்திகை மாதம் வரக்கூடிய அமாவாசை மிகவும் விசேஷமானதாக கருதப்படுது. கார்த்திகை மாத அமாவாசை விருச்சக ராசியில சூரியன் மற்றும் சந்திரன் ஒன்றாக சஞ்சரிக்கும் போது ஏற்படுகிறது. இந்த ஆண்டு சனிக்கிழமை அன்று அமாவாசை வருது. அதனால இது சனி அமாவாசை என்று அழைக்கப்படுது. காலையில் ஐந்து மணிக்கெல்லாம் வந்து அமாவாசை தொடங்கி மறுநாள் காலையில் ஏழு இருபத்தி நாலு மணி வரைக்கும் இருக்குது. பொதுவாக அமாவாசை நாளன்று சிவ வழிபாடு, பௌர்ணமி நாளன்று அம்மன் வழிபாடு செய்வது வழக்கம். அதே போல் அமாவாசைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது பித்ரு தோஷத்தை போக்கும். அதனால் ஒவ்வொருவருமே தர்ப்பணம் செய்ய மறக்கக்கூடாது. இந்த கார்த்திகை அமாவாசை சிவனுக்கு உகந்த நாள். சிவனுக்கு உகந்த சனிக்கிழமை வருவது மிக சிறப்பானது.
அதிகாலை ஐந்து மணிக்கே அமாவாசை தொடங்கி விடுறதுனால நண்பகல் நேரத்துக்குள் அமாவாசை திதி கொடுக்கறது, தர்ப்பணம் செய்வது நீங்கள் செய்து விடலாம். இந்த சனி அமாவாசை முடிந்த பிறகு அவரவர் வசதிக்கேற்ப தானம் செய்யலாம். அமாவாசை தானம் பல மடங்கு புண்ணியம் தரும் என்பது ஐதீகம். பித்திருக்களுடைய சாபம் தோஷம் ஆகியவை எல்லாமே நீங்கும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவிதமான கஷ்டங்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு அமாவாசை மிகவும் ஏற்ற நாளாக கருதப்படுது. மேலும் இந்த சனி அமாவாசை நாளில் பிறருக்கு தான தர்மம் செய்தால் அதிர்ஷ்டம் நம்மளை தேடி வரும். அதுபோல் கடந்த கால பாவங்கள் நீங்கும். இன்று செய்யப்படக்கூடிய தானம் முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைய செய்வதாகவும் அவர்களுடைய ஆசிகளை பெறுவதாகவும் கருதப்படுகிறது. அந்த வகையில் ராசியின் அடிப்படையில் சனி அமாவாசை நாளில் பிறருக்கு தானம் செய்வது இன்னும் பல நன்மைகளை தரும். அமாவாசை நாளில் எந்தெந்த ராசிக்காரங்க எந்த பொருட்களை தானம் செய்யணுங்கிறத இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு மேஷராசி. மேச ராசிக்காரங்க இந்த அமாவாசையில் வெல்லம், கோதுமை மற்றும் பிற உணவுகளை தானம் செய்யலாம். பிற உணவுங்கிறத விட வெல்லம், கோதுமை வந்து இந்த அமாவாசையில் தானம் செய்யலாம். அப்படி நீங்கள் கோவிலுக்கோ முடியாதவங்களுக்கோ இதை தானம் செய்தீங்கன்னா ரொம்ப புண்ணியம் கிடைக்கும். நெக்ஸ்ட் ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க நெய் மற்றும் வெள்ளி பொருட்கள் தானம் செய்யலாம். நெய் ஒரு லிட்டர், அரை லிட்டர் இல்லை நூறு கிராம் என்ற அளவுக்கு நீங்கள் வாங்கி அதை கோவில்களுக்கு தானம் கொடுக்கலாம். இல்லைன்னா கோவில்களுக்கு வெள்ளி கண்மலர், வெள்ளி விளக்கு இந்த மாதிரி வாங்கி தானம் கொடுக்கலாம். இது ரெண்டில் எது நீங்கள் தானம் கொடுத்தாலும் இந்த அமாவாசையில் உங்களுக்கு அளவு கடந்த பலனும் புண்ணியமும் வந்து சேரும். நெக்ஸ்ட்டு மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க வெண்கலம் அல்லது பச்சை பயிரை நீங்கள் தானம் செய்யலாம். வெண்கலங்கிறது கோவிலுக்கு கொடுக்கலாம். பச்சை பயிரும் நீங்கள் ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கலாம். பச்சை பயிறு வந்து நீங்கள் கொடுத்தாவே உங்களோட ராசிக்கு எல்லா துர்துஷ்டமும் நீங்கி அதிர்ஷ்டமானது பெருகும். அதனால் பச்சை பயிறு ஒன்று மட்டுமே வந்து நீங்கள் தானம் பண்ணலாம். நீங்கள் தானம் பண்ணிங்கன்னா நல்லது நடக்கும். நெக்ஸ்ட்டு கடகராசி. கடகராசியில் பிறந்தவங்க நீங்கள் வெள்ளை ஆடை இல்லைனா பால் இது ரெண்டில் ஏதாவது ஒன்று தானம் பண்ணணும். இல்லை ரெண்டுமே தானம் பண்ணாலும் சரி, உங்களோட சக்திக்கேற்ப ஏழை எளியவர்களுக்கு ஆடை வாங்கி கொடுங்க. அதுவும் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடை வாங்கி கொடுங்க. இல்லை எனக்கு அந்தளவுக்கு வசதி இல்லைறவங்க அவங்க பால் ஒரு பேக்கெட் அளவு வாங்கி கொடுத்தாலும் சரி, சுடுபால் வாங்கி கொடுத்தாலும் சரி, அதை நீங்கள் பண்ணாவே புண்ணியம் சேரும். நெக்ஸ்ட்டு சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரங்க உங்களோட க்ளோஸாக இருக்கக்கூடிய ஃபேமிலிக்கு தங்க நகைகள், ஆடைகள் மற்றும் உணவுகளை வாங்கி கொடுக்கலாம். இந்த அமாவாசையில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இல்லை ஃபேமிலி க்ளோஸாக இருக்கிறவங்களுக்கு இதை நீங்கள் தானமாக பண்ணும்போது நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீரும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். அதனால் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியை சந்தோஷப்படுத்த இதெல்லாம் தானம் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட்டு கன்னிராசி. கன்னிராசிக்காரங்க உங்களுக்கு உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து தப்பிப்பதற்கு நீங்கள் நெய், எண்ணெய் மற்றும் தானியங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தானம் பண்ணணும். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எது உங்களால் முடியுமோ அந்த பொருட்களை நீங்கள் தானம் பண்ணணும் இந்த அமாவாசையில். அப்படி பண்ணிங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள், உடல் ரீதியான பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். நெக்ஸ்ட்டு துளாராசி. துளாராசிக்காரங்க நீங்கள் பண்ண வேண்டிய தானம் பால், நெய், தங்கப்பொருள். ஸோ இந்த மூணில் உங்களோட சக்திக்கு ஏற்ப என்ன முடியுதோ அதை உங்களோட தெரிஞ்சவங்களுக்கு வாங்கி கொடுங்க, இல்லை கோவில்களுக்கு வாங்கி கொடுங்க. அப்படி நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே உங்களுடைய பல நாள் கஷ்டங்கள் எல்லாமே வந்து தகுடுபடியாகும். அதனால் நீங்கள் பண்ண வேண்டிய தானம் இதுதான் என்பதை தெரிஞ்சு பண்ணுங்க. அப்புறம் விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களும் நீங்கள் பண்ண வேண்டிய தானம் என்னென்னா நெய் இல்லைனா சிவப்பாடை. இது ரெண்டுமே தானம் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள், இல்லை ரெண்டில் ஏதாவது ஒன்று தானம் பண்ண முடிஞ்சாலும் பண்ணுங்கள். ஏழை எளியவர்களாக கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு மெயினாக வந்து பண்ணுங்கள். இல்லைனா ஊனமுற்றவர்களுக்கு சிவப்பு நிறத்தில் ஆடைகள் வாங்கித்தாங்க. உங்களுடைய பல நாள் கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்துடும். நெக்ஸ்ட்டு தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்க இந்த அமாவாசையில் உணவு, தங்கம் மற்றும் வெள்ளியால் செய்யப்பட்ட பொருட்களை தானம் செய்யணும். அதுவும் உணவு வந்து ஏழையாக ரொம்ப கஷ்டப்படுறாங்களா அவங்களுக்கு அரிசி மாதிரி வாங்கி கொடுத்து பண்ணிங்கன்னா அது ரொம்ப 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 சிறப்பு. அப்புறம் யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்குள்ள ரிலேஷனில் ஏதாவது ஃபங்க்ஷன்னா தங்கம் வெள்ளியிலால் செய்யப்பட்ட பொருட்களை அமாவாசையில் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தோஷங்கள் வந்து நீங்கும். நெக்ஸ்ட்டு மகர ராசி. மகர ராசிக்காரங்க நீங்கள் கொடுக்க வேண்டிய தானம் என்னன்னா இந்த அமாவாசையில் தேங்காய்ங்க. முழு தேங்காயை வாங்கி ஹோட்டல் நடத்துகிறாங்களா அவங்களுக்கு தானம் கொடுங்க, இல்லைன்னா கோவிலில் இருக்கிறவங்களுக்கு தானம் கொடுங்க. தேங்காயை தானம் கொடுத்தாவே இந்த தேங்காயோடைய தானம் உங்களுடைய வாழ்க்கையை தலைகீழாக மாற்றிவிடும். அதனால் தேங்காயை தானம் கொடுங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு கும்பராசி. கும்பராசிக்காரங்க நெய்யை வந்து தானமாக தரலாங்க. நெய் தான் இருக்கிறதுலே வந்து ரொம்ப ஒரு புனிதமான ஒரு பொருளாக சொல்லப்படுது. உங்கள் ராசிக்காரங்க இந்த புனிதமான பொருளை தானம் கொடுப்பதன் மூலிமா உங்களுடைய பல நாள் கஷ்டங்கள் எல்லாமே வந்து தகுடுபொடியாகும் என்று சொல்லப்படுது. அதனால் நெய்யை கும்பராசிக்காரங்க அமாவாசையில் தானம் கொடுங்க. நெக்ஸ்ட்டு மீனராசி. மீனராசிக்காரங்களும் நீங்களும் தானம் கொடுக்க வேண்டியது என்னென்னா நெய் தாங்க. நெய்யோடு சேர்த்து தங்க பொருட்களும் தானம் செய்யலாம். இந்த அமாவாசையில் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தங்க பொருட்கள் வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. அதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியல அப்படிங்கிறவங்க நெய் வாங்கி கொடுங்க. அதை வாங்கி கொடுத்தாவே தங்கத்துக்கு நிகரான பலன் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் இந்த தானம்லாம் செய்யும்போது உங்களுடைய எல்லா கஷ்டங்களுமே வந்து தீரும். ஸோ இந்த சனி அமாவாசையில் பன்னெண்டு ராசிக்காரங்களும் நீங்கள் பண்ண வேண்டிய தானங்கள் இதுதாங்க. ஸோ இந்த தானங்கள் நீங்கள் பண்ண பண்ண உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீரும். ஆக்சுவலி இந்த தானம் நீங்கள் பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் ஏற்படக்கூடிய மாற்றங்களை நீங்களே வந்து உணருவீங்க.
எந்த ஒரு விஷயத்தையுமே நாம் பண்ண பண்ண தான் நமக்கான பலன் கிடைக்கும். பண்ணுறதுக்கு முன்னாடியே நாம் ஏன் பண்ணோம் அப்படின்னு யோசிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக பலன் கிடைக்காது. அதனால் இந்த தானங்களை வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க ராசிக்கு நான் சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்களா, அதை பண்ணி பயன்பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு என்ன தானம் கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த அமாவாசையில் தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த தானத்தை கொடுத்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.